கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எம்பிஏ மற்றும் எம்சிஏ பட்டப்படிப்புக்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எம்பிஏ மற்றும் எம்சிஏ பட்டப்படிப்புக்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள ஏ அப்துல் கலாம் அரங்கில் நடைபெற்றது இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலர் டிஆர் கே சரஸ்வதி மற்றும் நிர்வாக செயலர் டாக்டர் கே பிரியா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி தலைமை வகித்தார் நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எம்பிஏ இயக்குநர் டாக்டர் சுதாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மார்கோன் ஈவெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சுதர்சன் சேஷாஸ்திரி ரிலையன்ஸ் ஈவென்ட்ஸ் இயக்குநர் ராகினி புல் ஸ்டாக் சாஃப்ட்வேர் விசா நிறுவனத்தின் இன்ஜினியர் கோகுலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கிடையே பேசினர் சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில் எம்பிஏ மற்றும் எம்சிஏ முதலாம் ஆண்டு படிப்புகளை துவங்கும் மாணவர்கள் திட்டமிடல் ஒழுங்கமைத்தல் தலைமைத்துவம் மற்றும் தொடர்பு போன்ற பொதுவான மேலாண்மை திறன்களை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என பேசினர் மேலும் கல்வி கற்கும் மாணவர்கள் தரவுத்தள நிர்வாகம் நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் பாதுகாப்பு போன்ற தொழில்நுட்ப திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர் முன்னதாக நிகழ்ச்சியில் மார்க்வான் ஈவென்ட்ஸ் நிறுவனம் மற்றும் இந்துஸ்தான் கல்லூரி இணைந்து புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது இதில் மேலாண்மை சார்ந்த படிப்புகளில் ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் குறித்த புதிய பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது விழாவில் கல்லூரியின் நிர்வாக அலுவலர் சிவசங்கர் அட்மிஷன் இயக்குநர் டாக்டர் ஜெயலக்ஷ்மி MCA இயக்குனர் சந்தில் కుమార్ உட்பட மாணவ માનવીകൾ பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வணக்கம். என்னோட பேர் சுதர்ஷன், நான் மார்க்கன் ஈவென்ட்ஸ் and கவரோட uh, MD. இன்னைக்கு ஒரு ஹிஸ்டாரிக் டே ஏன் அப்படினா, இந்துஸ்தான் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் டைம் மார்க்கனும் இந்துஸ்தான் காலேஜும் சேர்ந்து MBA வித் ஸ்பெஷலைசேஷன் இன் ஈவென்ட் மேனேஜ்மென்ட் அந்த கோர்ஸ் ஆஃபர் பண்றோம். இது ஏன் ஒரு ஹிஸ்டாரிக் டேன்னு சொல்கிறேன் அப்படின்னா இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு தனியார் நிறுவனம் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம் அவங்களும் அந்த காலேஜும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் இந்த மாதிரி கொடுத்ததாக எங்கேயுமே நடந்ததில்லை ஸோ இட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்த கண்ட்ரி இட்ஸ் எ ஹிஸ்டாரிக் மூமெண்ட் ஃபார் ஆல் ஆஃப் ஃபர்ஸ்ட் அது மட்டும் இல்லை இந்த கோர்ஸ் நீங்களாக நிறைய ஸ்கில் பேஸ்ட் கோர்ஸஸும் நம்ம டயப் பண்ணியிருக்கோம் ஆஃபர் பண்ணுறோம்

நான் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் ஈவெண்ட் மேனேஜராக ஆகணும்னு நினைக்கும் போது ஐ லுக் அரௌண்ட் ஆஃப் கோர்சஸ் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது ஸோ ஒரு எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் இன் த இண்டஸ்ட்ரி இல்லாமல் இன்னைக்கு எல்லாத்தையுமே ட்ரையல் நாங்களே எங்களை வந்து ஃபில்அப் பண்ணிட்டு ஓவர் த இயர்ஸ் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருந்து படிச்சு நாங்கள் வந்திருந்தா ப்ராபப்ளி இன்னைக்கு அட்டன் பண்ண success stories, maybe over 10 years, because we would have come feeling very empowered. but nevertheless, i'm so glad it's happening today. i'm very happy to be a part of this milestone beginning. congratulations. so this is comes with the so many decades of experience in this industry. and i don't think there can be anybody better to curate a course like this. and i'm so thankful to hindustan for offering this course. Sir, so we're looking forward to take your interns. Um, so even industry is growing very, very rapidly. And in the coming years, it's growing um, to so many more times because every address has a requirement, be it a personal event, social event, there is a birthday requirement, there is a housewarming, there is a wedding. Um, you know, there are so many events um, that we cater to for individuals and for families.

இன்றைக்கி வந்து எம்பிஏஎம்சிஏ ப்ரோக்ராம் உடைய இனாகரேஷன் இந்த ஃப்ரெஷர்ஸை வந்து வெல்கம் பண்ணக்கூடிய ஒரு இனாக்ரேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு நடக்குது இந்த எம்பிஏ எம்சிஏ ப்ரோக்ராம் வந்து எங்களுடைய காலேஜில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம்னு சொல்லலாம் ஏன்னா இன்றைக்கி எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் எந்த கோர்ஸ் படிக்கிற பையனாக இருந்தாலும் தியரிட்டிக்கலாக அவனோட நாலேஜ் வந்து என்றைக்குமே வந்து பயன்படுறதில்லை இப்போ ஒரு அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு போகிறப்போ அந்த பையனுக்கு வந்து என்ன ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவனோட பிளேஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அந்த வகையில் இன்றைக்கி எம்பிஏ எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஸ்பெஷலைசேஷன்ஸ் கொடுக்குறோம் நம்ம யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிங்கு ஹெச்ஆர் இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த் செக்டரில் ஒரு அக்ரிகல்ச்சரலில் ரிலேட்டடு மீடியா ரிலேட்டட் இந்த மாதிரி வந்து ஒரு யூனிக்காக இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஸ்பெஷலைசேஷன்ஸை வந்து இந்த மாணவர்களுக்கு கொடுக்குறோம் அந்த வகையில் தான் இன்னைக்கு வந்து என்னென்னா மார்க் ஒன் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு அவங்களோட இந்த கம்பெனியோட வந்து நாங்கள் டைப் போட்டுருக்கோம் இந்த இது வந்து என்ன அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ப்ரோக்ராமில் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து அவங்க கல்லூரியில் படிக்கலாம் அதே மாதிரி ஒன்றரை வருஷம் வந்து இந்த மார்க் ஒன் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டோட தியரி பேப்பரையும் படிக்கலாம் படிச்சுட்டு கடைசி ஒரு ஆறாவது மா அதாவது நாலாவது செமஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அது வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து மார்க் ஃபோன் அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பிளேஸ்மெண்ட் வந்து கிடைக்குது அந்த வகையில் அதே மாதிரி இந்த நான் நாட் ஓன்லி இந்த மார்க் ஃபோன் கம்பெனி இதே மாதிரி நிறையா இப்போ ஜோகோவோட நாங்கள் டைய போட்டிருக்கோம் இந்த ஜோஹோவோட கூட டையப் போட்டிருக்கிறது இதே மாதிரி தான் இப்போ வந்து அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளே வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து ஒரு ட்ர கிளாஸ் எடுத்து ட்ரெயின் பண்ணி இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் ஓரியன்டாக அவங்க வந்து பையன் பையன் வந்து வளர்கிற பட்சத்தில் அவனுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து ஈஸியாக இருக்குது இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் என்னோடய கல்லூரிக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபோசிஸ் ஆகட்டும் ஐபிஎம் ஆகட்டும் கூகுள் ஆகட்டும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ் வர்றாங்க அந்த வகையில் இந்த ஈவெண்ட் இந்த மார்க்கிங் மார்க் ஓன்ங்கிறது வந்து எந்த ஒரு மைல் ஸ்டோன் இது வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல முறையில் பயன்படும் அதே மாதிரி எந்த கல்லூரியிலையுமே இல்லாத ஒன்றொரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் ட்ராக் சிஸ்டம் வந்து எங்களுடைய கல்லூரியில் வச்சிருக்கோம் அதாவது நாலாவது செமஸ்டர்ல இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் கோர்ஸஸை வந்து இந்த மூணு செமஸ்டருக்குள்ளேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் நாலாவது செமஸ்டர் வந்து அந்த பையன் வந்து ஒரு இன்டர்ன்ஷிப்பு ட்ரைனிங்கோ ப்ராஜெக்ட்டுக்கு ஃபுல்லாக வந்து அவன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம் அந்த வசதி வந்து எங்களுடைய கல்லூரியில் இருக்குது இந்த வகையில் இன்னைக்கு இந்த மார்க் எங்களுடைய எம்ஓ சைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு எங்களுடைய மாணவர்களுக்கு பயன்பெறும் என்கிறதுல சந்தேகம் இல்லை அது போக எங்களுடைய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ஃபாரின் எல்லாம் டைப் போட்டிருக்கோம் நீங்கள் மலேசியா பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி அதே மாதிரி பர்ஜியா யூனிவர்சிட்டி ஆசியா பெசிஃபிக் யூனிவர்சிட்டி மல்டிமீடியா யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்லாம் நாங்கள் டைப் அப் போட்டிருக்க பட்சத்தில் எங்களுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது மாணவர்களுமே வந்து இது கம்பல்சரி இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் அந்த யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளில் இருந்து அங்கே மற்ற மாணவர்களோட பழகி ட்ரைனிங் எடுக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு அந்த ஒரு குளோபல் எக்ஸ்போஷர் வந்து கிடைக்கிது அதுக்கு பின்னாடி அந்த எம்பிஏ பசங்களுக்கு வந்து அவனுடைய ஃபியூச்சரே வந்து வேறு நல்ல முறையில் இருக்குது அப்படிங்கிற முறையில் இன்னைக்கு இந்த வாய்ப்புக்கு வந்து நன்றி கூறுகிறேன் இதெல்லாம் நம்ம பத்தி நம்ம எப்படி சொல்லுவாங்க இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷன் தான் வந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வு இதில் இப்போ இண்டஸ்ட்ரீஸ் நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்களுடைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐபிஎம்மோட மைக்ரோசாஃப்டோட டிசிஎஸோட ஜோகோவோட இது மாதிரி எல்லாம் டைப் போடுறது வந்து இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷனில் அவங்களே வந்து ஒரு ட்ரைனிங் வந்து இண்டஸ்ட்ரி பர்சனே ட்ரைனிங் கொடுக்குற பட்சத்தில் இந்த லேட்டஸ்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன எதிர்பார்க்குது மாணவர் இண்டஸ்ட்ரி வந்து மாணவர்கள் டைமில் என்ன எதிர்பார்க்குங்கிறத வந்து அந்த ட்ரைனிங் வந்து அவங்க கம்பெனியே கொடுக்குறாங்க அப்போது வந்து என்னன்னா மாணவர்கள் வந்து இம்மிடியேட்டாக போய் ஜாப்பை வந்து எங்களுக்கு சேர்றதுக்கு போன அடுத்தது இந்த சிஎஸ்ஆர் ட்ரைனிங்கு அதாவது வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு வச்சு நிறைய கல்லூரிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறப்போ எங்களுடைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை யூஸ் பண்ணி எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறோம் அது வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப